ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாகவும் இனிமையானதாகவும் இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல அவங்களுக்கு என்ன மாதிரியான கிரக இணைவு இருக்கணும், எந்த கிரகம் இதுக்கு துணை புரியும்?
ஜாதக அமைப்புல பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் நம்ம பார்க்கலாம். களத்திர பாவம்,
பொருத்தம்லாம் சரியா இருக்கா, ஜாதக கட்டங்கள் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ற திருமணங்களுமே இன்னைக்கு வந்து சண்டையில வந்து முடியுது.
10 பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். 10 பொருத்தம்ங்கிறது ஒரு பேஸ். அதுக்கப்புறம்
ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த உறவு, அந்த அன்பும் வந்து ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் கடைசி வரையும் இருக்கும் அப்படின்னா அதுக்கு நீங்க ஜாதகத்துல எந்த மாதிரியான கிரகங்களை வந்து அடிப்படையா பார்ப்பீங்க?
பிருகநந்தி நாடி படி பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் ஆணுக்கு, பெண்ணுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும், இது ரெண்டும் நல்ல இணைவா இருக்கு. அதே போல இந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவுல 2-3 கிரகங்கள்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிரகம் சார்ந்த உறவுகள் இருக்காங்க இல்லையா, இவங்கள 2 பேர்த்தையும் செப்பரேட் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
சனி சந்திரன் இந்த இணைவு இருந்துச்சு அப்படின்னா இது சன்னியாச யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்கல்ல மேம். அப்ப அந்த ஜாதகத்துல இருக்கவங்களை வந்து தவிர்த்திடணுமா, இல்ல அந்த ஜாதகத்துல இருக்கவங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
தவிர்க்கவே முடியாது. ஏன்னா பாத்தீங்கன்னா என்னால் விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் அவங்க பண்றதெல்லாம் தப்பா இருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்ணுடைய ஜாதக அமைப்பு அந்த மாதிரி சூழலுக்கு போகுதுன்னா.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஆசிரியர், உபரத்ன ஆலோசகர் பத்மபிரியா பிரசாத் மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
பொதுவாகவே வந்து சமீப காலங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா குடும்ப உறவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அடிவாங்குது இல்லை மேம். அப்போ ஒரு குடும்பத்துல வந்து ஒரு கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாகவும் இனிமையானதாகவும் இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல அவங்களுக்கு என்ன மாதிரியான கிரக இணைவு இருக்கணும், எந்த கிரகம் இதுக்கு துணை புரியும்?
அற்புதமான கேள்வி. இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க நமக்கு வரக்கூடிய ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் 10ல் 7 ஜாதகம் கணவன் மனைவி பிரச்சனைக்கானதாக தான் வருது. இது ஜாதக அமைப்பை தாண்டி இப்போ எப்படின்னா இண்டிபெண்ட், நான் தனியாக இருக்கேன், என்னுடைய ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த காலத்தில் ஒரு கூட்டு குடும்பம் இருந்தது. ஸோ பெரியவங்களுக்காக இப்போ கணவன் மனைவியாக இருக்கவங்க விட்டு கொடுத்து போவாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த 4 செவத்துக்குள்ளம்பாங்கல்ல, அது போல் அவங்களுடைய பூசல் சண்டை எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கும். இப்போ நியூக்ளியர் ஃபேமிலி, தனித்தனி குடும்பம் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய சண்டையானது நம்ம வெளியில வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது அப்படிங்கிறது தான் இது ஒரு கசப்பான உண்மை. ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நம்ம பார்க்கலாம். களத்திர பாவம், களத்திரக்காரகன் வந்து வலு இழந்துறதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா கெட்டு போகிறதுன்னு சொல்லுவாங்க. கெட்டு போகிறதுன்னு கிடையாது, வலு இழந்தது. இந்த மாதிரி சில விஷயங்கள்னால அவங்களுக்கு இந்த குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது எவ்வளோ கிட்டத்தட்ட இப்போல்லாம் வந்து 50 வயசுல கூட டிவோர்ஸ் வாங்குறக்கூடிய நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் கூட வரது நம்ம இந்த ஜாதக அமைப்பும் நம்ம காட்டி கொடுக்குது.
மேம், இப்போ வந்து ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது 10 பொருத்தங்கள் பார்க்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஜோதிடரை கன்சல்ட் பண்ணி அவங்க கிட்ட அவங்கள அணுகி பொருத்தம்லாம் சரியா இருக்கா, ஜாதக கட்டங்கள் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ற திருமணங்களுமே இன்னைக்கு வந்து சண்டையில வந்து முடியுது இல்லை மேம்?
10 பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். 10 பொருத்தம்ங்கிறது ஒரு பேஸ். அதுக்கப்புறம் ஜாதக கட்ட பொருத்தம், இவங்களோட இயல்பு, குணாதிசயங்கள், இவங்களுக்கு அது மேட்ச் ஆகுமா? ரெண்டு பேருமே ஃபோர்ஸாக ஃபியர்ஸாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் ஒரு அமைப்பு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருமே கோபமாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் எப்படி ஒரு அமைதி இருக்கும்? நீயா நானாங்கிற அந்த போட்டி வரும். அது போல் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக அடங்கி போகக்கூடிய ஒரு ஸ்பௌஸை வந்து அவங்களுக்கு பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் கொடுக்கணும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, ஒரு நம்ம அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம், பாஸ் கிட்டெல்லாம் எப்படி தன்மையாக தான் போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் வீட்டிலன்னு பார்க்கும்பொழுது அது அப்படியே எதிர்ப்பதமாக இருக்கும். ஆப்போசிட்டாக அத்தனை வந்து இங்கே கொட்டுவாங்க. இது போல விஷயம். இதில் ஒரு இன்னொரு கசப்பான உண்மை என்னென்னா, பேரண்ட்ஸ் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறவங்க இல்லை அவங்களுக்கு சிங்கிள் சைல்டாக இருக்கிறவங்க. சமீபமாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்த ஒரு பேரண்ட்டே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னா நம்ம பேரண்ட்லாம் முன்னாடிலாம் என்ன சொல்லுவாங்க, சேர்த்து வைக்கிறதுக்கு தானே பார்ப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடியவங்க எதன காரணம் தெரியல, இவங்களுக்கு ஒரு லைஃப் செக்யூரிட்டியா என்னன்னு தெரியல காரணம். சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த மகள் இல்லை மகன் அவங்களுடைய திருமணம் முறிவை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்கன்னு தான் நான் சொல்லணும். இது எப்படி, ஆமாம், இதை வந்து அவங்களுக்கு ஒத்து போகலை, இதை எப்போ அவங்களுக்கு முறிவு ஏற்படும் கேட்குற அளவுக்கு நம்மக்கிட்ட வராங்க.
இன்ட்ரெஸ்டா இருக்கு.
இது ரொம்ப அதிர்ச்சி தகவலாக இருக்குது நமக்கு. நமக்கு ஏன் இப்படி மனோபாவங்கள் மாறி போகுது, ஏன் என்ன காரணம் இந்த பேரண்ட்டுக்கு இப்படி ஒரு நிலைமை வருது, அவங்களுடைய சேஃப்டிக்காகவா இல்லை என்ன காரணம்னு அந்த சூழலில் நம்ம ஆராய்ச்சி பண்ணும் பொழுது நமக்கு நிறைய உண்மைகள் தெரிய வருது. இங்கே வந்து பேரண்ட்ஸும் முக்கியமான காரணம் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக நான் எடுத்துக்கொள்கிறேன்.
கண்டிப்பா மேம். இப்போ வந்து நீங்க நிறைய ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்களா மேம்? அதுல வந்து ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த உறவு ரொம்ப ஸ்ட்ராங்கா எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, இவங்களுக்குள்ள வந்து அந்த காதலும் அந்த அன்பும் வந்து ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் கடைசி வரையும் இருக்கும் அப்படின்னா அதுக்கு நீங்க ஜாதகத்துல எந்த மாதிரியான கிரகங்களை வந்து அடிப்படையா பார்ப்பீங்க?
பிருகநந்தி நாடி படி பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் ஆணுக்கு, பெண்ணுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும், இது ரெண்டும் நல்ல இணைவா இருக்கு. ரெண்டும் இணைவா இருக்கணுமே தவிர ரெண்டுமே டாமினண்ட்டாக இருக்கக்கூடாது. அப்படி டாமினண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு நான் பார்த்து சொல்லிடுவேன், ரொம்ப கொஞ்சம் ஈகோ கிளாஷ் வரதுக்கு சான்சஸ் உண்டு, கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ இது போல இருந்ததுனாலே அவங்களுடைய திருமண வாழ்வு நல்லா இருக்கும். அது போல மட்டும் இல்லாமல் உபயராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த லக்னக்காரர்கள் இவங்களை யாராவது ஒருத்தர் ஸ்பௌஸா இருந்தாங்கன்னா எப்படியாவது அந்த திருமண பந்தத்தை இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டி கொண்டு போகணுங்கிற அந்த ஒரு மனப்பாவம் அவங்களுக்கு இயற்கையாகவே இருந்திருக்கும். இது போல இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அதனால ஜாதகம் நம்ம வந்து ஓரளவுக்கு பார்த்து சொல்லலாம். இழுத்துட்டு போகக்கூடிய மனோபாவமோ இல்லை விட்டுணும், இதை இதோடு செப்பரேட் ஆகணுங்கிறதும் தனி மனிதனுடைய எண்ணத்தையும் அதை பொறுத்து இருக்கு.
இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி ஜாதகம், இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து எப்பவுமே அந்த சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும். கீரியும் பாம்பு மாதிரி தான் இவங்க இருப்பாங்க அப்படின்னா அதற்கு வந்து ஜாதகத்துல எந்த மாதிரியான கிரகங்கள் துணையா இருக்கும் மேம்?
நம்ம சொன்ன மாதிரி சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் பெண்ணோட ஜாதகத்துல கேது தொடர்பு இருந்ததுன்னா, கேதுங்கிறது கட் பண்ணி விடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து மோட்சக்காரகன், அதே போல விடுதலைக்கு உணர்வுன்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி உணர்வு அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இருந்துக்கணும், செப்பரேட் ஆயிடணும், இந்த பந்தத்துக்குள்ள நிலைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதே போல இந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவுல ஒரு 2-3 கிரகங்கள்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த கிரகம் சார்ந்த உறவுகள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் இவங்கள ரெண்டு பேர்த்தையும் செப்பரேட் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. எப்படின்னா இந்த கிரகங்கள்லாம் இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் ஃப்ரெண்ட்லியான கிரகங்கள் இல்லாமல், நட்பு கிரகங்கள் இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த ரெண்டு உறவுக்கு நடுவுல இவங்கெல்லாம் ப்ளே பண்ணுவாங்க. அதனால பிரச்சனைகள் உண்டாகும். அது போல இருந்தா கூட இவங்க சமரசம் பேசக்கூடிய, விட்டு கொடுக்கணும். முக்கியமா இந்த விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்ப கொஞ்சம் குறைஞ்சதுன்னு நான் பாக்குறேன்.
இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி ஜாதகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கணவர் ரொம்ப டாமினண்டா இருப்பார், மனைவி வந்து அவர் சொல்றதுக்கெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப அமைதியாகவும் அடங்கி போற மாதிரியும் இருக்கும். இது என்ன மாதிரியான ஜாதக அடிப்படை மேம்?
ஆண் ஜாதகத்துல குரு உச்சமா கடகத்துல குரு இருக்கக்கூடியது, அல்லது தனுசு மற்றும் மீனத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பு, இப்படிலாம் இருந்ததுன்னா அந்த ஆண்மகன் அப்படிங்கிறது ஒரு தன்னிச்சையா செயல்படக்கூடியவர், கொஞ்சம் டாமினண்டா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பட் அதோடு சேர்ந்து சில கிரகங்கள் இருக்கும்பொழுது, அது நட்பு கிரகங்கள் இருக்கும்போது அவங்களோட தன்மைகள் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இந்த ஈகோ கிளாஷ் வராது. இதே போல பெண்ணுக்கு துலாம்லேயோ இல்லது ரிஷபத்திலேயோ சுக்கிரன் இருந்தோ இல்லை மீனத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது அவங்க ஆட்சி உச்சமா இருக்கக்கூடிய சுக்கிரன் அமைப்பு கொண்ட பெண் ஜாதகத்துல நான் அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவம் இல்லைன்னா ஒரு ஒரு முன்னுரிமை, தனக்கு தான் எல்லாமே வேணுங்கிற அந்த ஒரு முன்னுரிமை வரும். இது போல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மேட்ச் பண்ணும் பொழுது அவங்களுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய பெண்ணோ அல்லது ஆணோ இருக்கிற மாதிரி ஒரு கணவன் மனைவியை ஜாதகத்துல நம்ம சேர்க்கணும்.
மேம், இப்ப பொதுவா வந்து ஒரு ஜாதகத்துல சனி சந்திரன் இணைவு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து சந்நியாச யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்ப இந்த சனி சந்திரன் இணைவு இருக்க ஒரு ஜாதகருக்கு வந்து அவருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அது திருமண வாழ்க்கையை எந்த அளவுக்கு வந்து பாதிக்கும்?
இப்ப பார்க்கக்கூடிய ஜாதகத்துல நிறைய பேருக்கு இந்த புணர்ப்பு தோஷம் எனும் சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்குதான். இப்படி பார்த்தாக்க நிறைய பேர்த்துக்கு ஒரு 100ல 50 பேருக்கு அப்படி இருக்கும்போது கல்யாணம் ஆகாம இருக்க முடியுமா? அப்படி இருக்க முடியாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு விஷயம் இருந்ததுன்னா, விதி இருந்ததுன்னா அது விதி விலக்கும் உண்டு. இந்த சன்னியாச யோகம் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் எப்படி பண்ணணும்னா சிம்பிளா பண்ணணும். ரொம்ப ஊர் கூடி அப்படி பண்ணக்கூடாது. ரொம்ப ப்ராசஸ் ஜாஸ்தி இருக்கக்கூடாது. நிச்சயதார்த்தத்துக்கும் திருமணத்திற்கும் குறுகிய காலம் இருக்கணும் இடைவெளி. ரிசப்ஷன் பெருசாக பண்ணிக்கோங்க. இது போல பண்ணும் பொழுது அந்த திருமண பந்தம் ஒரு நல்ல ஒரு முறையில போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சு அவங்களுக்கு, இது போல இருக்கு அப்படின்னா இவங்களாவே முன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில ஆன்மீகத்துல அவங்களை ஈடுபடணும். சிறு சிறு தொண்டு கைங்கரியம் சொல்லுவோம் இல்லையா, கோவில்ல திருப்பணிகள்லாம் செய்யறது, இது போல செஞ்சுட்டு வரணும். யாருக்கு இந்த அமைப்பு இருக்கோ அவர்கள் தானாகவே முன்கொண்டு செய்தார்கள் என்றால் இது வந்து இந்த சனிச்சந்திரன் அப்படிங்கிறது இந்த விதி வந்து கட் பண்ணி விடாது. இவங்களுடைய வாழ்க்கையில இதையும் அதையும் பேலன்ஸா கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் வரும். அது போல விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால எடுத்தோடனே எந்த ஒரு தோஷம் அப்படின்னாலும் அதற்கு ஒரு விதி விலக்கு இருக்கு. அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலயும் நம்ம தப்பிக்கலாம்.
மேம், பொதுவா வந்து அந்த திருமண வாழ்க்கையில ஏற்படுகின்ற பிரச்சனைகள், சச்சரவுகள், இதுக்கு காரணமான ஜாதக அமைப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசணும் மேம். என்னதான் நம்ம பிரச்சனையை பத்தி பேசணும்னாலும் நம்முடைய நேயர்கள் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து இதுக்கெல்லாம் என்னதான் நாங்க பண்றது? ஏன்னா ஒரு குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது குடும்பத்துல இருக்க அத்தனை பேரோட அமைதியையுமே வந்து அது பாதிக்கும் மேம்.
கண்டிப்பா குழந்தைங்களை தான் முக்கியமா பாதிக்கும்.
அப்ப ஒரு குடும்பத்துல வந்து இந்த சண்டை சச்சரவு இதெல்லாம் இருந்துச்சுனாலுமே அதை ஒரு ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு, அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு, இல்ல அதை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க அந்த குடும்பத்துல இருக்கவங்க என்ன மாதிரியான எளிய வாழ்வியல் பரிகாரம் செய்யலாம்?
நம்ம சொன்னோம் இல்லையா, விட்டு கொடுத்து போகணுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கெல்லாம் தான் வந்து சேர்க்கையே இருக்கும். குரு சுக்கிரனோ அல்லது செவ்வாய் சுக்கிரனோ ஆண் பெண் ஜாதகத்துல இப்படி இருக்கு அப்படின்னா சில பேருக்கு அப்படி இல்லாம பார்வையே இல்லாம சேர்க்கையே இல்லாம இருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா வீட்டிலேயே எளிய முறையில முருகர் வழிபாடு செய்யலாம். அதே போல பார்த்தீங்கன்னா பெண் தெய்வத்தை, குலதெய்வம் பெண் தெய்வமாக இருப்பாங்க மோஸ்ட்லி இவங்களுக்கு. அவங்க வந்து அந்த தெய்வத்தை முக்கியமா குலதெய்வ வழிபாடு அப்படின்னாலே அந்த வீட்டுல நிச்சயமாக இந்த போல பிரிவுகள் வராது. அதனால குலதெய்வ வழிபாடு. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு கோவில்லாம் அவ்வளோ அமைப்பா அழகா கொடுத்துருக்காங்க பெரியவங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பரிகார ஸ்தலமாக நிறைய இருக்கு. அது போல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்காக திருமங்கலக்குடின்னு சொல்லக்கூடிய மங்களநாதர் பிராணநாதேஸ்வரர் திருக்கோவில் தஞ்சாவூர்ல இருக்கு. அங்க மாங்கல்ய தோஷம் சொல்லக்கூடிய திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரமா திருமணம் ஆகிறதுக்கும், இது போல திடீர்னு ஒரு தோஷம் சொல்லிடுறாங்க அப்படின்னா அங்க அம்பாளுடைய கையில வந்து திருமங்கல்ய சரடு இருக்கும், எப்பயுமே சரடு இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து இவங்க திரும்பவும் மீண்டும் அணிந்து கொள்ளலாம். அது போல செய்யும் பொழுது இவங்களுக்கு இந்த போல இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அதே போல பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வர தத்துவம், சிவசக்தி அப்படிங்கிற ஒரு ரூபம், சிவனும் சக்தியும் இடபாகமாக வந்து சக்தியை வச்சு இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோடு ரொம்ப பிரசித்தி பெற்ற திருக்கோவில். அங்க போய் இவங்க விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். எப்ப பண்ணலாம்னா இந்த ஸ்பௌஸ் ரெண்டு பேர்த்தும் ரெண்டு தடவை போயிட்டு வரணும். இவங்களுடைய நட்சத்திரம், ஆணுடைய ஒரு நட்சத்திரத்தை வரும்போது ஒரு தடவையும், பெண்ணுடைய நட்சத்திரம் வரும்பொழுது ஒரு தடவையும் போய் அங்க திருக்கோவிலுக்கு போய் செய்துட்டு வரணும். அதுக்கு போகும்பொழுதே படியில பார்த்தீங்கன்னா நாகருடையது பெரும் பெரும் மலையாகவே இருக்கும். இந்த நாகருக்கு மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் போட்டு ஒரு சின்ன வழிபாடு மாதிரி அது செய்துட்டு அதற்கப்புறமா அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு வரணும். அது போல செய்துட்டு வரும்பொழுது நிச்சயமாக கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் மதுரை, அங்க பள்ளியறை பூஜை நடக்கும். அங்க போய் கணவன் மனைவி ரெண்டு பேரும் போய் அந்த பள்ளியறை பூஜையில போய் கலந்துட்டு வரணும். இது போல செய்யும் பொழுது நிச்சயமாக இதுக்கு இவங்க நேரம் எடுத்துக்கணும், மெனக்கடணும், எடுத்துக்கொண்டு, ஏன்னா வாழ்க்கைய சீரா கொண்டு போகணும்னு ஒரு உத்வேகம் இருந்தாதான் இதெல்லாம் செய்ய முடியும். அதை செய்யும் பொழுது நிச்சயமா அவங்க லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும். இவங்களுக்கே யோசிக்க ஆரம்பிப்பாங்க, நம்ம அப்படி பண்ணது தப்புங்கிறது ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு சூழல் கட்டாயம் வரும். நல்ல தம்பதி ஒற்றுமை ஓங்கும்.
மேம், இப்போ வந்து நீங்க ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை, சண்டை சச்சரவுகள் இல்லாம வாழ்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா வந்து ஒரு சிலர் வந்து விவாகரத்தை நோக்கியே போயிருப்பாங்கல்ல மேம், வேணாம் இந்த குடும்ப வாழ்க்கை இதுக்கு மேல இருக்காது அப்படின்னு சொல்லி விவாகரத்தை நோக்கி போனவங்க கூட வந்து இல்ல இதை நம்ம சரி பண்ணிட்டு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த குடும்ப ஒற்றுமையை மறுபடியும் ஈடு பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் மேம்?
வராங்கம்மா. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அம்மாவே வந்து கேட்டாங்க, தன்னுடைய பெண்ணுடைய வாழ்க்கை வந்து விவாகரத்துக்கு வந்துட்டா பரவாயில்லன்னு. ஆனா அந்த பெண்ணுடைய அம்மாவுடைய நோக்கம் புரிஞ்சுட்டு அந்த பெண்ணு தனியா வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. இது போல நிகழ்வும் நடந்திருக்கு. என்னுடைய அம்மா என்னால விட்டு கொடுக்க முடியாது, ஆனா அவங்க பண்றதெல்லாம் தப்பா இருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்ணுடைய ஜாதக அமைப்பு அந்த மாதிரி சூழலுக்கு போகுதுன்னா செவ்வாய் கேது இணைவு, இந்த செவ்வாய்க்கு கோச்சார கேது வரக்கூடிய காலகட்டத்துல தான் இது போல திருமண முறிவு அப்படிங்கிறது ஏற்படும்.
அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லிடுவேன். ஆண் பெண் யாராக இருந்தாலும் செவ்வாய்க்கு இது வரக்கூடிய காலத்தில் கொஞ்சம் அமைதி இருக்கணும். வழக்கு வம்புகள்லாம் வரும். அந்த சமயத்தில் கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது, இல்லை பேசாமல் நம்ம ஆர்கியூமெண்ட் வச்சாதானே பிரச்சனை, ஆர்கியூ பண்ணாமல் இருந்து அந்த காலகட்டத்தை கடந்துட்டாலே போதும். நிச்சயமாக அந்த சூழல்லேருந்து அவங்களுக்கு அந்த ஒரு 6 மாதம் கடந்துட்டா அச்சோ நம்ம பண்ணது தப்பு அப்படிங்கிறது புரிஞ்சிடும். ஒன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் யோசிச்சா பிரச்சனை தான், அவங்களால திரும்பவும் அந்த இடத்துக்கு வர முடியாது. அது போல இருக்கு. அதே போல கிறிஸ்டல்ஸ் இது இந்த இடத்துல ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும்.
மேம் இப்போ வந்து நீங்க வந்து ஒரு உபரத்தின ஆலோசகராகவும் இருக்கிறதுனால இந்த இடத்துல நாங்க இந்த கேள்வியை கேட்கிறோம் மேம். அப்ப அந்த குடும்பத்துல வந்து அந்த கணவன் மனைவி ஒன்றிணையணும், சேரணும், அந்த குடும்பத்துல வந்து ஒரு சண்டை சச்சரவு இல்லாம ஒற்றுமையும் மன அமைதியும் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க பரிந்துரைக்கிற கிறிஸ்டல்ஸ்னா அது என்னது மேம்?
லவ் குவார்ட்ஸ் நான் சொல்லுவேன் யூஸ்வலாகவே, அது அன்பை பரிமாறிக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல்ஸ் அப்படின்னா, அதை தாண்டி ரோடோனைட், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல், இதெல்லாம் தாண்டி டர்க்வாய்ஸ். என்கிட்ட படித்த மாணவர் அவருடைய கிளைண்ட்டுக்கு கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமா 2 அப்பியரன்ஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த டர்க்வாய்ஸ் கிறிஸ்டல்ஸ் ரொம்ப அழகான ஒரு விஷயம் பண்ணிச்சு. அவங்கள திரும்பவும் பேச வச்சுது. ஏன்னா டர்க்வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து த்ரோட் சக்ரா கொண்டானது. நம்ம மனம் விட்டு பேச ஆரம்பிப்போம். அப்போது நிறைய விஷயங்கள் வந்து சார்ட் அவுட் ஆகும். அது போல விஷயங்கள் பண்ணி அந்த கிறிஸ்டல்ஸ் வந்து இணைத்து 2 பேர்த்தையும் கணவன் மனைவியை இணைத்து வைக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக என்னன்னா இவங்க மனசு விட்டு ஒரு ஸ்டெப் வரணும், நம்மளால சேரணுங்கிற ஒரு நினப்பு வந்தால் மட்டும்தான். ஏன்னா இந்த திருமணம் பந்தம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு இளமை காலத்துல விட நம்மளுடைய வயோதிக காலத்துக்கு ஒரு சப்போர்ட் வேணும். அதை இவங்க உணரணும். அது மட்டும் இருந்துட்டா போதும், நிச்சயமா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இனிமையான ஒரு பந்தம் தொடரும்.
கண்டிப்பா மேம். இப்போ வந்து ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி எந்த அளவுக்கு சுமூகமா அந்த உறவை கொண்டு போயிட்டு இருந்தாலுமே அவங்கள சுத்தி இருக்கவங்க ஒண்ணு சொந்தக்காரங்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்களோட மாமனார் மாமியார் இவங்க மூலியமாவுமே வந்து நிறைய பிரச்சனைகள் வருதுல்ல மேம். சமீபத்துல அவங்கனாலையுமே குடும்பங்கள் பிரியுது அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்த்திருக்கோம். அப்ப ஒரு மூன்றாம் நபர்னால ஒரு உறவு பிரியாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன விஷயம் செய்யணும்?
நான் சொன்னேன் இல்லையா ஃபர்ஸ்ட்லேயே, ஒரு 2 அதை கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகத்துக்கு நடுவுல பகை கிரகங்கள் வரும் பொழுது இது போல உறவுகள்னால பிரச்சனை வரும்னு சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் தான் இதற்கு எக்ஸாம்பிள். கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, அவங்க பேரண்ட்டை ஒரு ஸ்டெப் பின்னாடி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வேணுங்கும் போது மட்டும் அவங்களோட அட்வைஸ் கேட்டுக்கணும். எல்லா நேரமும் இவர்கள் போய் எல்லாத்தையும் பகிரக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் பெற்றவர்களும் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு போட்டோம், நம்மளோட வாழ்க்கையை நம்ம இவ்வளோ வருஷம் வாழ்ந்தாச்சு, அதனால தயவுசெய்து இது ஒரு நிலைமையை அவங்க புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவங்க வாழ்க்கையை வாழறதுக்கு இவங்க அனுமதிக்கணும்.
கல்யாணம் அதுக்கு தானே பண்றாங்க. அப்போ அந்த ஆசையை சந்தோஷமா வாழறதை பார்த்து இவங்க சந்தோஷப்படக்கூடிய மனநிலையை இவங்க வளர்த்துக்கணும். இது போல வளர்த்துக்கும் பொழுது நிச்சயமாகவே ஒரு அற்புதமான அந்த குடும்ப சூழல் வரும். இதுக்கு ரோஸ் குவாட்ஸ் இது வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். அதே போல வீட்டுல திருவுருவ படங்கள், தெய்வ திருவுருவ படங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா நல்ல குடும்ப சமேதராக இருக்கக்கூடிய ஒரு திருவுருவ படம், அதாவது சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் இது போல இருக்கக்கூடிய குடும்ப படம் ஒன்று இருக்கும். அது போல படத்தை வச்சு பூஜிட்டு வரும்போது இது போல குடும்ப ஒற்றுமை நம்ம பார்க்க பார்க்க அந்த வைப்ரேஷன் நம்ம எடுத்துப்போம் இல்லையா, அது போல விஷயங்கள் பண்ணலாம்.
ஒரு கணவன் மனைவிக்கு இடையில வந்து சண்டை வருது, பிரச்சனை வருது, சமாதானமா அவங்க இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ஜாதக இணைவுகள் காரணம், அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதோடு சேர்த்து அவங்களுக்கான எளிய வாழ்வியல் பரிகாரங்கள், என்ன மாதிரியான கோவில்களுக்கு போய் என்ன மாதிரியான பூஜைகள் பார்க்கறதுனால அந்த இல்லறம் இனிய அறமாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொன்னீங்க. நிச்சயம் இது பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து மேபி அவங்களும் அந்த சண்டை சச்சரவுகள்ல இருந்தாங்கனாலோ இல்லை பிரியலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு போயிட்டாங்கனாலோ இல்லை இது முடிவு கிடையாது அப்படின்னு அவங்க மறுபடியும் இணைந்து வாழ்வதற்கான வாய்ப்பை இந்த காணொலி வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
கண்டிப்பா இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. எல்லோருடைய இல்லறமும் நல்லறமாக மாற வேண்டுகிறேன். நன்றி.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.